Pro kabaddi season eleven. அதாவது நம்ம இதுக்கு மேலே என்ன பார்த்துருந்தோம்னா, நம்ம ப்ரோ கபடியில் ஆடுற இந்தியன் பிளேயர்ஸ் தான் எந்தெந்த ஸ்டேட்டுன்ற மாதிரி நம்ம பார்த்துருந்தோம். அந்த மாதிரி நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோச்சஸ்லாம் இருக்காங்கல்ல, ஒரு ஒரு டீமுக்கான கோச்சஸ், அவங்களாம் எந்தெந்த ஸ்டேட்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்லாம் நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதலாவதாக பார்க்க போகிற டீமுக்கான கோச் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணா ஹூடா தான். இவர் இதுக்கு முன்னாடி டெ டெல்லிக்கெலாம் கோச்சிங் பண்ணி கப்பு கூட அடித்து வந்திருக்காரு. அந்த மாதிரி இப்போ தெலுங்கு டைட்டன்ஸுக்கு கோச்சிங் பண்ண வந்திருக்காரு. இவர் ஒரு ஹரியானா சேர்ந்தவர் தான் நம்ம கிருஷ்ணா ஹூடா. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது நம்ம பிசி ரமேஷ். இவர் இதுக்கு முன்னாடி பல டீமுக்கு கோச்சிங் பண்ணி அதில் நிறைய டைட்டில் அடிச்சு வந்திருக்காரு. அந்த மாதிரி சீசன் சிக்ஸில் பெங்களூர் புல்ஸுக்கும் கோச்சிங் ஒரு அசிஸ்டன்ட் கோச்சாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சீசன் செவனில் ஒரு மெயின் கோச்சாக நம்ம பெங்கால் வாரியர்ஸுக்கு கப் அடிச்சு இருந்திருப்பார். அதுக்கப்புறம் நம்ம புனே பல்டனுக்கு லாஸ்ட் ரெண்டு சீசனாக கலக்கோ கலக்குன்னு கலக்கி மாசா ஒரு டைட்டில் அடிச்சிருந்துருக்காரு. இவர் ஒரு சவுத் இந்தியன் தான். இவர் நம்ம கர்நாடகாவை சேர்ந்தவர். கர்நாடகாலேருந்து இப்படி ஒரு கோச்சான்னு கேட்கும் போதே நல்லா பார்க்க ஒரு பிரமிப்பாக இருக்குது. அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம தமிழ் தலைவாஸ் தான். நம்ம தமிழ் தலைவாஸுக்கும் கோச் யாரும் அப்பாயிண்ட் பண்ணல. அதனால் நம்மளுக்கு இருக்கிறதுக்கு ரெண்டு கோச் இருக்காங்க. அந்த ரெண்டு கோச்சுமே எந்தெந்த ஸ்டேட்னு பார்த்துடலாம். நம்ம கேரளா தானே, நம்ம தமிழ்நாடு. அந்த மாதிரி நம்ம உதயகுமார் கேரளாவை சேர்ந்தவர். நிறையா பேர் இவரை தமிழ்நாடுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் ஒரு கேரளா சேர்ந்தவர் நம்ம உதயகுமார். அடுத்ததாக நம்ம பெங்கால் வாரியர்ஸ்க்கான புதுசாக அப்பாயிண்ட் பண்ண கோச் தான் நம்ம பிரசாந்த் சரோ. இவர் ஒரு மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். அடுத்ததாக நம்ம பெங்களூர் புல்ஸுக்கு பத்து சீசனாக கோச்சிங் பண்ணி இப்போ பதினோராவது சீசனாக கோச்சிங் பண்ண போகிறாரு நம்ம ரன்வீர் சராவத் தான். இவர் ஒரு டெல்லியை சேர்ந்தவர். ஆக்சுவலாக அந்த டீமோட மேனேஜ்மெண்ட்டை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் பத்து சீசனாக கோச்சிங்கே மாற்றாமல் வச்சுருக்காங்கன்னா அது நம்ம பெங்களூர் புல்ஸாக தான் இருக்கும். கேட்டால் கடந்த பத்து சீசன் தான் இவர் தான் பெங்களூர் புல்ஸுக்கு கோச்சிங் பண்ணிகிட்ருக்காரு. அடுத்ததாக பார்க்கும்போது நம்ம யூபி தாஸான கோச் தான் ஜஸ்வீர் சிங். இவர் ஒரு உத்தரப்பிரதேச சேர்ந்தவர். இவர் பண்ண கோச்சிங்கில் முக்கால்வாசி நம்ம யூபி தாஸு பிளே ஆஃப் போயிருப்பாங்க லாஸ்ட்டு ஒரு சீசனை தவிர. ஆனால் இவர் பண்ண கோச்சிங்கில் முக்கால்வாசி நம்ம யூபி தாஸ் பிளே ஆஃபுக்கு போயிருப்பாங்க. அதனாலே இவரை கடைசி சீசனாக மாற்றாமல் வச்சுருக்காங்க நம்ம யூபி தாஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குஜராத் ஜெயின்ஸ்க்கான கோச் தான் நம்ம Ramesh Singh. One of the best கோச்சுன்னு சொல்லி ஆகணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவரை. இவர் யார் இல்லைனாலும் இவரே ஒரு பிளேயர் ரெடி பண்ணி ஆட வைப்பார். அதுதான் நம்ம ராமேஷ் சிங்கு. இவர் ஒரு ஹரியானா சேர்ந்தவர் தான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஹரியானா ஸ்டீலர்ஸ் நம்ம மன்பிரீத் சிங் தான். இவர் ஒரு பஞ்சாபை சேர்ந்தவர். இந்த சிங்கிலே தெரிஞ்சிருக்குன்னா இவர் எந்த ஸ்டேட்னு. நம்ம மன்பிரீத் சிங் தான். இவர் ஒரு பஞ்சாபை சேர்ந்தவர் தான். இந்த காம்பினேஷன் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. நான் எந்த காம்பினேஷன் சொல்கிறேன்னா, இவர் ஒரு டிஃபெண்டிங்க்கு பேர் பண்ணுவார். ரைடர் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் விட்டுருவார். ஆனால் டிஃபெண்டரை கட்டி காப்பாற்றுவார். அந்த மாதிரி தான் இந்த சீசனுக்கு நம்மளுடைய சார்துல் எடுத்து வச்சிருக்காரு இந்த மனுஷன். இந்த சாதுலுவும் இவரோட காம்போவும் இந்த சீசனில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அடுத்தது நம்ம யூம்பா கோச்சான குலேரஸா. இவர் நம்ம இந்தியன் கண்ட்ரி கிடையாது, இவர் வேறு கண்ட்ரி, நம்ம ஈரானை சேர்ந்தவர். இவர் இவர் பேர்லேயே தெரிஞ்சிருக்குன்னா இவர் நம்ம கண்ட்ரியா இல்லை ஈரானான்னு.
ஈரானுக்கு ஒரு பேர் போன கோச் தான் இவர். ஏற்ற மாதிரி இவர் டீம்லேயும் ஒரு ஈரான் பிளேயர்ஸை வச்சுருக்காரு. அதுவும் ஸ்டார்டிங் செவனில் மெயின் பிளேயராக வச்சுருக்காரு. அடுத்ததாக நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேண்டர்ஸ்க்கான கோச் நம்ம சஞ்சீவ் பலியன் தான். இவர் ஒரு உத்தரப்பிரதேச சேர்ந்தவர். எனக்கும் இவரை ரொம்பவே பிடிச்ச கோச்சு. ஏன்னா அருமையாக டீல் பண்ணுவார் பிளேயர்ஸ்லாம். அடுத்ததாக நம்ம அசிஸ்டன்ட் கோச்சாக போன வருஷம் இருந்து இந்த வருஷம் மெயின் கோச்சாக மாறிய நம்மளுடைய ஜோகிந்தர் நர்வால் தான். இவர் இப்போ நம்ம டபாங் டெல்லிக்கு மெயின் கோச்சாக மாறிட்டார். இவரும் ஒரு ஹரியானா சேர்ந்தவர் தான். அடுத்ததாக நம்ம பட்னா பைரேட்ஸ் கோச்சான நரேந்தர் ரேதுராம். இவர் ஒரு ஹரியானா சேர்ந்தவர். எத்தனை ஹரியானா! இவர் ஒரு கடைசி சீசனாக நம்ம பட்னா பைரேட்ஸ் கோச்சிங் பண்ணிகிட்டு இருக்காரு. கோச்சிங் பண்ணி கடைசி சீசனில் பிளே ஆஃப் வரைக்குமே கொண்டு போயிட்டார். ஆனால் இந்த சீசனில் என்ன பண்ண போகிறான்னு தான் தெரில. ஏன்னா இருக்கிற எல்லா பிளேயர்ஸுமே ரிலீஸ் பண்ணிட்டு நம்ம செகண்ட் ரீட் தேர்ட் சீடாக இருக்கிறத மெயின் ரைடாக மாற்ற போகிறாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஜான் கில்லியும் எடுத்து வச்சுருக்கேன் இந்த சீசனில். இவரோட கோச்சிங் இந்த சீசனில் எப்படி இருக்குன்னு பார்த்தே ஆகணும். இதில் கூட பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாருமே ஹரியானா சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. ஒரு சில பிளேயர்ஸ் தான் வேறு சேர்ந்த பிளேயர்ஸாக இருக்காங்க. அந்த மாதிரி சவுத் இந்தியன் எடுத்திங்கன்னா அந்தளவுக்கு யாருமே இல்லை நம்ம பிசி ரமேஷை தவிர. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக கோச் ஆனது தான் நம்ம கடைசி சீசனில் நம்ம பிசி ரமேஷ் தான். தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரி ஸ்டேட்லாம் யாருமே கோச்சிங்கிற அளவுக்கு அந்தளவுக்கு யாரும் பண்ணலை. நம்ம தமிழ்நாட்டிலேயும் நம்மளுடைய அண்ணன் கேரளா தானே இருக்கார். அந்த மாதிரி கோச்சிங் கூட விட்டுருங்க, பிளேயர்ஸ் கூட அந்த அளவுக்கு நம்ம சவுத் இந்தியன்ஸில் அந்தளவுக்கு யாருமே இல்லை. எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் தான். அதுவும் இந்த ஹரியானான்ற ஒரு ஸ்டேட்டில் நூற்றி ஆறு பிளேயர்ஸ் விளாட்றாங்க. அந்த வீடியோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், அந்த வீடியோ போய் பார்த்துக்கோங்க. சரி ஓகே, இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கும்.